Hi friends, welcome to shivya times. இன்னைக்கு நம்ம வீடியோல பால் கறக்கிற மிஷின் பராமரிப்பு செலவுகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். நீங்க நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம கிட்ட இருக்கிற இந்த பால் கறக்கிற மிஷின் கொரோனா டைம்ல தான் நண்பர்களே நான் வாங்கினேன். வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பேசிக் மாடல் மிஷின், அதாவது ஆரம்ப விலையில இருக்கிற மிஷின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு மிஷின். இந்த மிஷினுக்கு பேர் வந்து நேனோ மில்கிங் மிஷின்னு சொல்றாங்க. இது ரொம்பவே கம்மியா மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அதாவது 3ல இருந்து 4 மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே உபயோகமானதா இருக்கும். இந்த மிஷினை நான் கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது KCIன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கோயம்புத்தூர்ல இருக்குது ஒரு கம்பெனி. அந்த கம்பெனில இருந்து தான் நான் ஆர்டர் போட்டு இந்த மிஷினை வாங்கினேன். நான் வாங்கும்போது இந்த மிஷினோடைய விலை 25,000 ரூபாய். இந்த மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்க அம்மா கையில தான் பால் கறப்பாங்க. அப்படி ரொம்ப நாள் கையில பால் கறந்துகிட்டு இருந்ததுனால கை வலியும் அதுக்கு போக கழுத்து வலியும் அவங்களுக்கு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இந்த மிஷின் நாங்க வாங்கினோம். இந்த மிஷின் வாங்கினதுக்கு அப்புறம் எங்க அம்மாவுக்கு பால் கறக்கிற வேலையில இருந்து ரெஸ்ட் கொடுத்தாச்சு. அதுக்கு பதிலாக எங்க அப்பா இந்த மிஷினை ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்க அப்பா தான் இப்ப பால் கறந்துகிட்டு இருப்பாங்க மிஷின்ல. இந்த மிஷின் கரண்ட் இருந்தால் மட்டும்தான் ஓடும். கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா நம்ம கையில தான் பால் கறக்கணும். அந்த ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தனியாக ஒரு ப்ளக் பாயிண்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வீட்டில் யூபிஎஸ் இருக்குது. யூபிஎஸ்ல இருந்து கரண்ட் எடுத்து இந்த பிளக்குக்கு வர மாதிரி நாங்கள் வச்சிருக்கிறோம். கரண்ட் இல்லாத டைம்ல வந்து யூபிஎஸ் வழியாக நாங்கள் பால் கறந்துக்குவோம். சில நேரத்தில் என்ன ஆகும்னா நம்ம பால் கறந்துகிட்டு இருப்போம். கறந்துகிட்டு இருக்கும்போது நடுவுலயே கரண்ட் கட் ஆயிடும். அந்த மாதிரி நேரத்தில் பால் கறந்துகிட்டு இருக்கும்போது டக்குன்னு மோட்டார் ஆஃப் ஆயிடும். அந்த டைம்ல பிளக்கை மட்டும் மாற்றி விட்டுட்டு நம்ம பால் கறக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மிஷின் வாங்கினதுல இருந்து நிறைய செலவு வச்சிருச்சு நண்பர்களே. ஆனால் இந்த மோட்டார் மட்டும் இது வரைக்கும் எந்த செலவும் வைக்கல, நல்லாவே ரன் ஆகிட்டு இருக்குது. இந்த மிஷினை ஆயில் பம்புன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மிஷின் ஓடுறதுக்கு நம்ம ஆயில் கொடுத்தாகணும். இந்த மாதிரி ஆயில் வந்து பைக் ஆயில்னு சொல்லி நம்ம கடையில் கேட்டாலே கிடைக்கும். அந்த ஆயில் வாங்கிட்டு வந்து இந்த கேனில் ஊற்றிட்டு இதை கமுத்தி வச்சுட்டா போதும். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஆயில் வந்து இந்த பம்புக்கு போகும். இந்த பம்புக்கு எவ்வளோ ஆயில் போகணும் அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு நட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை அட்ஜஸ்ட் பண்ணாலே போதும், ஆயில் கொஞ்சம் குறையும் அதிகமாகும். நம்ம மோட்டாருக்கு எவ்வளோ போகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பம்புக்குள்ளே போன ஆயில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெளியே அழுக்கெல்லாம் சேர்ந்துட்டு ஒரு ஆயில் வரும். அந்த ஆயில் பார்த்தீங்கன்னா இந்த சைலன்சர் மாதிரி இருக்குது இல்லை, இதில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பைப்பு கொடுத்துருக்குறாங்க. இது வழியாக அந்த கெட்ட ஆயில் எல்லாமே வெளியே வந்துடும். இந்த ஆயில் எல்லாமே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா இருக்கும், இதில் போய் சேகரிச்சிரும். இந்த மோட்டார் அப்படியே கம்ப்ரஸர் மோட்டார் மாதிரி தான் நண்பர்களை வேலை செய்யும். இதுல இருந்து ஏர் நமக்கு வெளியே வரும். இந்த ஏர் வந்து இந்த பெரிய பைப் வழியாக வெளியே வரும் மோட்டார்ல இருந்து. இந்த ஏர் எல்லாமே கீழே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ட்ரம்மு மாதிரி இருக்கும். அந்த ட்ரம்மில் போய் சேர்ந்துக்கும். இந்த ட்ரம்மு கிட்ட முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஏரோடைய ப்ரெஷரை செக் பண்ணுறதுக்கு ஒரு மீட்டர் வச்சிருக்கிறாங்க. அது வழியாக கூட நம்ம பார்த்துக்கலாம் இந்த ட்ரம்மில் எவ்வளோ ஏர் ப்ரெஷர் இருக்குதுங்கிறத. மிஷின் வாங்கின புதுசில் தான் நண்பர்களே நாங்கள் அந்த மீட்டர்லாம் செக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போலாம் அந்த மீட்டரை பார்க்கறதே இல்லை, அது பாட்டுக்கும் கீழே எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்குது.
இந்த மாதிரி பம்புல இருந்து வந்த ஏர் எல்லாம் இந்த ட்ரம்மில் வந்து சேர்ந்து இருக்கும். இந்த ட்ரம்மில் இருக்கிற ஏர் எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டியூப் வழியாக வெளியே வரும். இந்த ஏர் எல்லாமே இந்த டியூப் வழியாக வந்து இந்த பால் கேனுக்கு போய் சேர்ந்துரும். இந்த கேனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய டியூப் இருக்கும். இதில் ஒரு டியூப் வழியாக வந்து ஏர் வரும். இன்னொரு டியூப்ல வந்துட்டு மாடுல இருந்து கறக்கிற பால் எல்லாமே இந்த கேனுக்கு வந்து சேரும். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன டியூப் இருக்கும். இந்த ரெண்டு டியூப் வழியாக வந்துட்டு காற்று தான் நண்பர்களே வரும். அந்த காற்று வந்து எதுக்காகன்னு பார்த்தோம்னா மாட்டோடைய காம்பில் இந்த பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை நம்ம சொருவி விடுவோம். அப்போ என்ன ஆகும்னா வந்துட்டு ஒரு காம்பில், அதாவது காம்பில் பால் மாற்றி மாற்றி கறக்கிறதுக்காக இந்த ஏர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெத்தடில் மாட்டோடைய காம்புல இருந்து இந்த மிஷின் பால் கறக்கிறதுனால இதுக்கு பேர் வந்து மசாஜிங் டைப் மிஷின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாட்டோடைய கண்ணுக்குட்டி வந்து காம்பில் எப்படி பால் குடிக்குமோ அதே மெத்தடில் தான் இந்த மிஷினும் பால் கறக்கும். மிஷின்லேருந்து வர பழைய ஆயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கேனில் ஃபில் ஆகிடும். இது சுமார் ஒரு 1.5-2 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டா போதும். அந்த டைமில் பார்க்கும்போது இந்த கேன் ஃபுல்லாக ஆயில் வந்துட்டு ஃபில் ஆகிருக்கும். அந்த ஆயில் எல்லாமே கொண்டு போய் நம்ம கொட்டிடலாம். இது வேறு எதுக்கும் பயன்படுத்த முடியாது. இந்த மாதிரி வெளியே வர ஆயிலெல்லாம் எடுத்து நாங்கள் கீழே ஊற்றிடுவோம். இது வந்து வேறு எதுக்காவது பயன்படுத்தலாமா என்னங்கிறத பற்றி எனக்கு தெரியல நண்பர்களே. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா அதை பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மிஷின் வாங்கினதுலேருந்து வேலை, பால் கறக்கிற வேலை ரொம்பவே குறைஞ்சிருச்சு நண்பர்களே. ஆனால் வந்து என்னன்னா செலவு ரொம்ப அதிகமாக இழுத்து விட்டுருச்சு. இந்த மிஷினை பராமரிக்கிற செலவு கொஞ்சம் அதிகம் தான் நண்பர்களே. இதோடைய ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் சீக்கிரமே போயிடுது. அதில் ஒவ்வொரு பிரச்சனையாக நாம் இப்போ பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்த பிரச்சனை வந்து இந்த மாட்டோடைய காம்பில் சொருவி விடுற அந்த டியூப் இருக்குதுல்ல நண்பர்களே, இது வந்து இந்த மெஷின்ல இருந்து வரும்போது இந்த மாதிரி வந்துட்டு கிளாஸ்ல தான் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி கிளாஸ்ல கொடுத்துருக்கிறதுனால இது ரொம்ப நாளைக்கு உழைக்க மாட்டேங்குது நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுல இருந்து ஒரு சின்ன டியூப் வெளியே வரும், அது அப்படியே உடஞ்சி போயிடுச்சு. இந்த உடஞ்சி போனதை பற்றி கம்பெனிக்காரங்க கிட்ட சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ரஃப் அண்ட் டஃப்பாக ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க, அதனால தான் உடஞ்சி போயிருச்சு, இல்லைனா இது உடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட திரும்பி பேசிக்கிட்டு தான் இருக்காங்களா ஒழிய இதுக்கான சொல்யூஷன் அவங்க கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஸ்பேர் பார்ட்ஸோடைய விலையெல்லாம் ரொம்பவே அதிகமாக ஏற்றி வச்சிருக்காங்க நண்பர்களே. அதை வாங்கி போடுறத ஒன்று ஒன்று 1000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணுறதா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மெஷினில் இருக்கிற அடுத்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் வரப்போகிற பிரச்சனை. இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னா அந்த வெளியே நீட்டிக்கிட்டு இருக்குதுல்ல நண்பர்களே அந்த பைப்பு, இதில் வந்துட்டு நம்ம அந்த டியூபை நம்ம சொருவோம். அதாவது பால் வந்துட்டு மாட்டு காம்புலேருந்து வெளியே கொண்டு போய் கேனுக்கு கொண்டு போகிற டியூப்ல சொருவுற அந்த இடத்துல வந்து உடஞ்சி உடஞ்சி போயிருது நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது வந்து பழைய கப்பு. நானும் எப்போல்லாம் இந்த கப்பு உடையுதோ அப்போல்லாம் வந்துட்டு நானே என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதில் பார்த்தீங்கன்னா பசை போட்டு கம் போட்டு ஒட்டி ஒட்டி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் அது கொஞ்ச நாளைக்கு மேலே தாங்காது. மறுபடியும் நம்ம புதுசு தான் வாங்கி போடணும். புதுசு கம்பெனியில் வாங்கினோம்னா இது ஒன்று மட்டுமே 1000 ரூபாய் சொல்லுவாங்க. ஒவ்வொரு தடவையும் நம்ம கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி இது போயிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கான காசை நம்ம போட்டு விட்டோம்னா நமக்கு கொரியர் அனுப்பி வைப்பாங்க. கொரியர் இந்த மாதிரி பாக்ஸில் நமக்கு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பால் கேனோடைய மூடி வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அதுவுமே இந்த மிஷினில் கொடுக்கும்போது வந்துட்டு சில்வரில் கொடுக்கல, சில்வருக்கு பதிலாக இவங்க கண்ணாடியில் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ தான் இவங்க சில்வருக்கு மாற்றிருக்காங்க.
ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிற மூடி வந்து உடஞ்சி போயிருந்தது நண்பர்களே. அதை மறுபடியும் ஒட்டி இப்போ நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது எந்த நேரத்தில் வேணாலும் உடஞ்சி போகலாம். அதனால கம்பெனிக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இப்போ வந்து கிளாஸில் வரதை நாங்கள் ஸ்டாப் பண்ணியிருக்கோம், இப்போ நாங்கள் சில்வருக்கு மாறி இருக்கோம். அதனால் வந்துட்டு சில்வரில் மூடி வந்திருக்குது, அது நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க, அது வந்து எப்பயும் உடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த மூடி ஸ்டாக்ல இருக்கட்டும், எப்போ அது உடையுதோ அப்போ இதை எடுத்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு இப்போ நான் வாங்கி வச்சிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கப்பு உங்களுக்கு பார்க்கறதுக்கு புதுசாக தெரியும். இது இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் நான் மாற்றினேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸில் இந்த மேலே இருக்கிற கப்பை மட்டும், அதாவது அந்த கண்ணாடி கப்பை மட்டும் 1000 ரூபாய் 1000 ரூபான்னு சொல்லி ஒவ்வொரு டைமும் காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு தடவையும் வாங்கி போட்டால் அது ஒரு 4 மாதம் தான் நண்பர்களே வருது, அதுக்கப்புறம் உடஞ்சி போயிடுது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா வெறுத்து போய் கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து வாங்குறத ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ இந்த கப்பு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு ஹோல்சேல் கடை இருக்குது. அங்கே போய் பார்க்கும்போது இந்த கப்போடைய திடம் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால் வந்துட்டு இதை செட்டாக அப்படியே நான் புதுசாக வாங்கி போட்டுட்டேன். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா மாட்டோடைய காம்பில் சொருவி விடுற இந்த பைப்புமே வந்துட்டு கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து மிஷின் வரும்போது வந்து கிளாஸில் கொடுத்துருந்தாங்க. நான் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது எங்ககிட்ட கிளாஸில் மட்டும்தான் இருக்குது, சில்வரில் இல்லைன்னு சொன்னாங்க அப்போது. அதனால் வந்துட்டு எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கடையில் நான் போய் பார்க்கும்போது இதுவுமே வந்துட்டு சில்வரில் இருந்தது. அதனால் சில்வர்லேயே நான் வாங்கிட்டு வந்து மாட்டிட்டேன். கண்ணாடி அவங்க என்னதான் ஸ்ட்ராங்காக கொடுத்தாலும் அது கொஞ்ச நாளைக்கு மேலே இருக்காது, உடஞ்சி போயிடும். ஆனால் சில்வரில் இருந்தால் ரொம்ப நாளைக்கு உழைக்குங்கிறதுனால சில்வர்லேயே மாற்றிட்டேன். இந்த கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து மிஷின் வாங்கும்போது இந்த கேனை மட்டும்தான் நண்பர்களே அவங்க சில்வரில் கொடுத்தாங்க. மற்றது எல்லாமே கண்ணாடியில் தான் வந்திருந்தது, எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும். நான் ஏற்கனவே சொன்னேன்ல நண்பர்களே, இந்த கேனோட மூடி வந்து சில்வரில் நான் ஒன்று ஆர்டர் போட்டு வச்சிருந்தேன்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணுற நேரம் வந்துருச்சு நண்பர்களே. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மூடியும் அவங்க கிளாஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது உடஞ்சி உடஞ்சி போய் நான் ஒட்டி ஒட்டி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மூடியே ஒரு 4 டைம் நான் வாங்கியிருப்பேன். அதுக்கப்புறம் தான் இந்த சில்வர் மூடியை எடுத்து நான் மாற்றிருக்கிறேன். மற்ற கம்பெனியோடைய மிஷின்லாம் எந்த அளவுக்கு திடமாக இருக்குதுங்கிறத பற்றி எனக்கு தெரியல நண்பர்களே. ஆனால் இந்த கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து வாங்குற மிஷின் வந்துட்டு இந்த பம்பு மட்டும் இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்கல. அந்த மோட்டார் வந்து நல்லாவே ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் மற்ற ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் அடிக்கடி போயிடுது. முக்கியமாக இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா எல்லாமே கண்ணாடியில் கொடுத்துருக்காங்க. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இவங்க வேணும்னே தெரிஞ்சே இந்த மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே கண்ணாடியில் கொடுத்துருக்காங்களோ என்னமோங்கிற டவுட் எனக்கு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மூடி தான் நண்பர்களே நான் ஏற்கனவே சொன்னது. இது பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் கொடுத்துருக்கிறதுனால அடிக்கடி உடஞ்சி போயிடும், அந்த ப்ரெஷர் தாங்க முடியாது அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒட்டி ஒட்டி பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதை எப்பயுமே யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த கப்பை செட்டாக மாற்றிட்டு நான் வேறு கடையில இருந்து தான் அந்த செட்டை அப்படியே கொண்டு வந்து இப்போ புதுசு மாட்டியிருக்கேன். இது வரைக்கும் இந்த மிஷினுக்கு ஸ்பேர் பார்ட்ஸுக்காக நான் செலவு பண்ண காசை எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருந்தா புது மிஷினே நான் வாங்கியிருக்கலாம். முதல்ல செலவு வச்சது மாட்டோடைய காம்பில் மாட்டுற அந்த டியூப், அது கிளாஸ்ல இருந்ததுனால அது உடஞ்சு போனதுனால புதுசாக நான் சில்வரில் வாங்கி போட வேண்டியதாயிடுச்சு. அதுக்கே கிட்டத்தட்ட 3500லேருந்து 4000 ரூபாய் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த கப்பு அடிக்கடி உடஞ்சி போயிடும். இந்த கப்பு ஒன்னோடைய விலை வந்துட்டு 1000 ரூபாய். இதுவே ஒரு 4 டைமுக்கு மேலே மாற்றிருப்பேன்.
அப்படி பார்த்தோம்னா இதுக்கு ஒரு 4000 ரூபாய். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த கேன் மூடுற மூடி, இதுவும் வந்துட்டு கிளாஸ்ல இருந்ததுனால இதுவும் ஒரு 5 டைமுக்கு மேல உடஞ்சு போயிடுச்சு. இந்த மூடியோடைய விலையும் 1000 ரூபாய் நண்பர்களே. அப்படி பார்த்தோம்னா இதுல ஒரு 5000 ரூபாய் செலவாயிருக்குது. அதாவது எந்த ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் எடுத்தாலும் குறைஞ்சபட்ச விலையே 1000 ரூபாய் நண்பர்களே. 1000 ரூபாய் கம்மி பொருளே இல்லை போல இருக்கு. அதனாலதான் இவங்க ரொம்பவே குவாலிட்டி இல்லாத பொருளை நம்ம கிட்ட கொடுத்துட்டு ஒவ்வொரு தடவையும் ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கும்போது அதுல இருந்து நல்லா சம்பாதிக்கிறாங்களோன்னு தோணுது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் உங்ககிட்ட பால் கறக்கிற மிஷின் இருந்ததுன்னா அது என்ன கம்பெனியோட மிஷின்ங்கிறத பத்தி நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி நீங்க மிஷின் வாங்கினதுல இருந்து இது வரைக்கும் எவ்வளவு செலவு வச்சிருக்குதுங்கிறத பத்தியும் நீங்க கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. அவ்வளவுதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம shivya times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.